தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு நாங்கள் பயணமாகுவோம். ஆண்டவருக்கு புகழ் பாடுவேன், ஏனெனில் மாட்சியுடன் வெற்றி பெற்றார். புகழ் பாடுவோம். ஆண்டவர் மாட்சியுடன் வெற்றி பெற்று எங்கள் ஒவ்வொருவரோடும் பயணமாகிக் கொண்டிருக்கின்றார். ஆண்டவரை புகழுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் ஏதோ ஒரு வகையிலே எங்களுக்கு நன்மைகள் செய்து கொண்டே இருக்கின்றார். பலவற்றை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். தன்னுடைய இறை பராமரிப்பை எங்களுக்கு தந்து அவருடைய பாதையிலே எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். இதற்காக நாங்கள் ஆண்டவரை புகழ வேண்டும். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு கணமும், ஒவ்வொரு நிமிடமும் நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் இரவு துயிர் கொள்ள போகும் பொழுது நாங்கள் ஆண்டவரை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களுக்கு செய்த சகல இகபர நலன்களுக்காகவும் ஆண்டவரை புகழ்ந்து பாடுவோம். நாங்கள் துயிர் கொண்டு விடியற் காலையிலே எழும்பும் வரைக்கும் அந்த இரவு முழுவதும் ஆண்டவர் எங்களுக்கு செய்த அனைத்து இகபர நலன்களுக்காகவும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், புகழ் பாடுவோம். நாங்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் வெளியில் செல்லுகின்றோம். பல பல செயற்பாடுகளிலே எங்களை நாங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுகின்றோம். ஒவ்வொரு செயற்பாடுகளிலும், ஒவ்வொரு அலுவல்களிலும், ஒவ்வொரு கடமைகளிலும், ஒவ்வொரு பொறுப்புகளிலும் ஆண்டவருடைய சித்தம் ஒன்று இருக்கின்றது. அந்த சித்தத்தின்படிதான் எங்களுடைய வாழ்க்கை நடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. ஆகவேதான் ஆண்டவர் எங்களோடு பயணிக்கின்றார், எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு நிமிடமும் கண்ணின் கருமணி போல் எங்களை பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார். பரம்பொருளாகிய இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம், புகழ் பாடுவோம். அவரோடு அவரிலே நாங்கள் நிலை பெற்று வாழுவோம். அன்னை மேரி மூலமாக புகழ்ச்சியின் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.